குரோம்பேட்டை காயிதே மில்லத் மசூதியில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை காயிதே மில்லத் ஜுமா மசூதியில் நாட்டின் 78வது சுதந்திர தினத்தினை கொண்டாடும் வகையில் தேசிய கொடியேற்றி உற்சாகமாக கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காயிதே மில்லத் நினைவு ஜும்மா மசூதி தலைவர் முகமது காசிம் சாஹிப், பல்லாவரம் நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் ராஜாராம் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி பின்னர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் செயலாளர் ராஜா முகமது, DHH Arabic கல்லூரி முதல்வர் ஆதாம் சபியுல்லா, இல்ஹாமி ஹஜ்ரத், காயிதே மில்லத் நினைவு ஜும்மா மசூதி துணைத் தலைவர் முஜிபுர் ரஹ்மான், காதர் சாஹிப் மற்றும் பல்லாவரம் வட்டார ஜமாத் கூட்டமைப்பு பள்ளிகளின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தின விழாவை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து சிறப்புரை என்று ஒரு சிறப்பு விழா எடுக்க சொல்லி வாசகத்தாக வந்திருக்கின்ற புதைக்கப்பட்ட சடலங்கள் கிடையாது. அவர்கள் விதைக்கப்பட்ட வீரிய விதைகள், அந்த விதைகளின் வித்துகளில் விளைந்த அந்த பெரிய மரத்தினுடைய நிழலில் நாம் இளைப்பாறிக் கொண்டிருக்கின்ற பெற்று மாண்டு இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்தவர்கள் எத்தனை பேர் என்ற வரலாறு இன்று மறைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் வரலாறு. அவர் கூட இருந்தாங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருந்தார்கள்.
எங்கள் உயிரிலும் உணர்விலும் இரண்டிர கலந்த இந்திய தாய் திருநாடு, பன்னெடுங்காலம் பரங்கியனிடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்திய ஜனநாயக நாடு, சுதந்திரம் பெற்ற பொன்னாள்.
சஹாபியா பகுதீன் நஸ்முதீன் ரஹமத்துல்லா சார் மல்ராயாவின்.
இந்த 78வது சுதந்திர தின நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய சகோதரர் நண்பர் பி. ராஜாராம் அவர்களுக்கும் மற்றும் பல்லாவரம் வட்டார முகல்ல ஜமாத்து சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஹஜ்ரத் ஆதம் சஃபீல் ஹஜ்ரத் மற்றும் நம்ம கமிட்டி நிர்வாகிகள் அனைவருக்கும் காயிதே மில்லத் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரர் ராஜாராம் சார் சொன்னாங்க, மார்க்கத்தை கற்றுக் கொடுங்க, அதே நேரத்தில் வரலாறையும் சொல்லிக் கொடுந்தாங்க. நல்ல விஷயம், அதை சொல்லிக் கொடுப்போம். சொன்ன நல்ல விஷயம் பதிவு செஞ்சதுக்கு நன்றி. காயிதே மில்லத் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.